என்ன பேர் உங்களுக்கு?
நாகவல்லி மேடம்.
என்ன வயசுமா உனக்கு?
எனக்கு இருபத்தஞ்சாவது மேடம்.
எத்தனை குழந்தைங்க?
மூணு பசங்க மேடம்.
லவ் மேரேஜா?
ஆமாங்க மேடம்.
எத்தனை வயசுல கல்யாணம் பண்ண?
எனக்கு இருபத்தி ரெண்டு இருக்கும் மேடம்.
அதுக்குள்ள எப்படி மூணு குழந்தை பிறந்தது அப்போ?
இருபத்தி ரெண்டு இருபதோ நூறு இருக்கும். அது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கல்யாணம் பண்ணேன் மேடம்.
ம்
எனக்கு இப்போ இருபத்தஞ்சி வயசு ஆகுது.
ஆ பத்தொன்பது வயசு.
இப்போ என்ன வயசுன்னு தெரியல. அதான் பத்தொம்போது வயசு இருக்கும் மேடம்.
படிச்சியா?
நான் ஃபிஃப்த் வரைக்கும் தான் மேடம் படித்தேன்.
ஏன்
அம்மா அப்பா சண்டை போட்டு அவங்கவுங்க தனித்தனியாக இருந்தனால படிக்க முடியல.
ஏன் அப்பா அம்மா சண்டை போட்ட வீட்டில எல்லாம் ப பசங்க படிக்கிறது இல்லையா?
இல்லை மேடம், படிக்கிறாங்க மேடம். என்னை ஹாஸ்டலில் சேர்த்தாங்க. நான் ஹாஸ்டலில் ஒழுங்காக தான் படிச்சுட்டு இருந்தேன். அப்போ எங்கள் அண்ணனுங்களும் எங்கள் கூட தான் இருந்தாங்க. எங்கள் அப்பா கூட. எங்கள் அம்மா தனியாக போயிட்டாங்க. அதில் வந்து ஒரு நாள் வந்து எங்கள் அம்மா வந்து வேறு ஒருத்தவங்க குழந்தைங்க மாட்டிக்கிச்சுனால ஹிந்தி பேச தெரியாதனால எங்கள் அம்மா ஹிந்தி பேச போயிட்டு எங்கள் அண்ணனுங்களை பார்த்துட்டு எங்கள் அண்ணன் என்ன பண்ணிட்டானுங்க, எங்கள் அம்மா கூட ஓடி போயிட்டானுங்க. அப்போ எங்கள் ஆயா தாத்தாலாம் என்னடா வந்தவொன்னே அம்மா கூட போயிட்டியே அப்படின்ட்டுன்னு சொல்லி அவங்க அதோட போனவங்க போனாங்க. நான் ஒரு நாள் இந்த ஃபுல்லாக அந்த கெல்லிஸ்னால அது எனக்கு வந்து ஹாஸ்டல் நான் நம்பி போனேன். அது வந்து ஓ மாரி பிடிச்சிச்சுன்னா ஒரே மண்டையெல்லாம் ஈர்ப்பெண்லாம் இருந்தனால லீவு நா டைமில் தீபாவளிக்கு விட்டாங்க. சரின்னு வீட்டுக்கு வந்து எங்கள் அப்பா எல்லாமே நல்லா பார்த்து மண்டையெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டாரு. ஒரு நாள் எங்கள் சின்ன அண்ணனும் எங்கள் அம்மா வந்து பாப்பா ஒரு நாள் விடுங்க, நான் இட்டுன்னு போயிட்டு வச்சுன்ட்டு அனுப்புகிறேன்னாங்க.